காலை சிறிய எலி மீஷு தன் வீட்டிலிருந்து நிதானமாக வெளியே வந்தான். அவனுக்கு தெரியாது என்றுதான் அவன் வாழ்க்கையின் மிகப்பெரிய ஓட்டம் தொடங்கப் போகிறது என்று. அவன் தரையில் விழுந்திருந்த ஒரு பருப்புக் கொட்டையை கவ்விக்கொண்டிருந்த நேரத்தில் அங்கேயே மியாவ் என்று ஒரு பயங்கரமான சத்தம். திரும்பி பார்த்தான். பெரிய பூனை கூர்மையான கண்ணோட்டத்துடன் அவனை பார்த்து கொண்டே நின்றது. அப்படியே பார்த்தன எலி உள்ளுக்குள் பயந்து அடுத்த நொடியே முழு வேகத்தில் ஓட ஆரம்பித்தான். பூனையும் பின்னால் பாய்ந்து கொண்டு ஓடுகிறது. மீஷு ஓடியபடியே இங்கிருந்தாலே உயிர் போயிடும், அடர்ந்த காடுதான் ஒரே வழி என்று முடிவெடுத்தான். அவன் காடுக்குள் நுழைந்தவுடன் சுற்றிலும் கருமேகத்தைப் போல உயர்ந்த மரங்கள். அதை பார்த்த பூனை வெளியே நின்று உள்ளே வர பயந்தது. ஓடியபடியே காட்டுக்குள் சென்றான. சில தூரம் சென்றபோது திடீரென தண்ணீரின் சத்தம் கேட்டது. ஒரு சிறிய ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. நன்றி தெய்வமே என்று மூச்சை விடத் தொடங்கினான். ஆனால் அதே நேரத்தில் மரத்தின் மேல் ஏதோ அசைவு. அவன் மேலே பார்த்தான். ஒரு சிறிய ஆந்தை அவனை பார்த்தபடி சொல்லும் போலிருந்தது, கவலைப்படாதே, இங்கே யாரும் உன்னை பிடிக்க மாட்டாங்க. ஆந்தை தன் சிறகை விரித்து மற்றொரு திசையை காட்டியது. மீஷு அதே திசையில் ஓடினான். சில நிமிடங்களில் அவன் ஒரு துளியளவும் ஆபத்தில்லாத அமைதியான ஒரு பூமிப்புறத்தில் நின்றான். அங்கே புதிய எலிகளின் குடியிருப்பு. அவர்கள் மகிழ்ச்சியுடன் வாங்க, இங்கேயே பாதுகாப்பாக இருங்க என்று அழைத்தனர். பூனை அது காட்டு நுழைவாயிலில் காத்திருக்குது. மீஷு திரும்பி வராமல் போனதால் முற்றிலும் நம்பிக்கை இழந்து நடக்கத் தொடங்கி போனது. மீஷு ஒரு ஆழ்ந்த மூச்சு விட்டான். இதுவே எனக்கு ஒரு புதிய தொடக்கம். என் பயம் காட்டுக்குள் முடிந்து விட்டது. அமர்க்கலமான ஒரு வாழ்க்கை இங்கே ஆரம்பிக்கிறது என்று மனதார் நினைத்தான். இவ்வாறு பூனையிடம் மாட்டி தப்பித்த அந்த சிறிய எலியின் பயணமும் அடர்ந்த காடு தந்த புதிய வாழ்வும் அவனுக்கு ஒரு பாடமாகவே இருந்தது. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு பாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.